மயிலாடுதுறையில் தனியார் டிரைவிங் ஸ்கூல் ஒன்றில் கார் ஓட்ட கம்ப்யூட்டர் உதவியுடன் கற்றுக் கொடுக்கும் பாவனையாக்கி இயந்திரம் நிறுவப்பட்டது. முன்பக்கத்தில் 3 கணினிகள் வடிவமைக்கப்பட்டு உண்மையான காரில் இருப்பது போல் உட்புறம், ஸ்டியரிங், கியர் உள்ளிட்ட இயந்திரங்கள் வடிவமைக்கப்பட்ட கார் நிறுவப்பட்டுள்ளது. இந்த காரை சாவி போட்டு வழக்கமான கார் போலவே ஸ்டார்ட் செய்ததும் கம்ப்யூட்டர் உதவியுடன் முன்பக்க திரையில் சாலைகள், பக்கவாட்டு கண்ணாடிகள் ஆகியவற்றின் மூலம் காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சாலையில் காரை ஓட்டிச் செல்லும் உணர்ச்சி ஏற்படும். மாசு கட்டுப்பாடு மற்றும் முதலில் கற்றுக்கொள்பவர்கள் விபத்துக்கள் இல்லாமல் இயக்கி பழக முடியும். இந்த காரை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி துவக்கி வைத்தார். துவக்க நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் காரை இயக்குவதற்கு அதன் இருக்கையில் அமர்ந்து சாவி போட்டவுடன் பீப் ஒலி எழுந்த வண்ணம் இருந்தது. அதனை பார்த்த பயிற்சியாளர் சீட் பெல்ட் போடாவிட்டால் கார் ஸ்டார்ட் ஆகாது என்று தெரிவித்தார். தொடர்ந்து சீட் பெல்ட் போட்டபடி மாவட்ட ஆட்சியர் பாவனை இயந்திரத்தில் ஆர்வத்துடன் காரை இயக்கினார். இச்சம்பவம் அப்பகுதியில் சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியது.